நட்புக்களே வணக்கம். Hi to all, happy new year to all. நம்ம இப்போ வீட்லேயே இவ்வளோ சுவையான மொறு மொறுன்னு பாப்கார்ன் செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பாப்கார்ன் சீடு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் மொதல் குக்கர் எடுத்து சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய், நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் சூடாகும் போது ஒரு கப் அளவுக்கு பாப்கார்ன் ஒரு இரநூறு கிராம் வச்சுக்கோங்க. அதை போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் இது மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மெ உப்பு வந்து தூள் உப்பு நம்ம சேர்க்குறோம். கல் உப்பு சேர்த்தா சரியாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகாது. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதுக்கப்புறமா குக்கர் மூடிய கேஸ்கட் இல்லாமல் உல்ட்டாவாக மூடி வச்சுக்கோங்க. அப்போ தான் அதுக்கான ஏரும் போகும். கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு டக்கு டக்குன்னு அந்த பாப்கார்ன் பொரியிற சவுண்டு நல்லாவே கேட்கும். அவ்வளோதான், பாப்கார்ன் ரெடி. ரொம்ப சிம்பிள் ஈஸியான மெத்தட் தான். வீட்டில் அழகாக ஈவினிங்கில் நீங்கள் செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்லாம். எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியில் நூற்றுக்கணக்கில் நம்ம காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது இல்லையா, வீட்டில் சிம்பிளாக முடிஞ்சிடும். டேஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care friends, bye to all.